ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்து ஜெப்டோவில் வந்து 50 ருபீஸ் free cash தராங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதே மாதிரி இப்போ ஜெப்டோவில் 100 ருபீஸ் வந்து free cash கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து 100 ருபீஸ்க்கு எதனா ஆர்டர் பண்ணிட்டு அது வந்து நீங்கள் இந்த டெலிவரி சார்ஜு அப்புறம் இந்த இன்னொரு சில சார்ஜஸ்லாம் வரும். அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த free cash வந்து 100 வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 150 வந்ததுன்னா அதில் 100னா மீதி 150 அது மாதிரி வந்து வரும். நீங்கள் வேணால் அங்கே பாருங்கள். நான் வந்து கார்ட்டில் வந்து 3 ஐட்டம் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே வந்து இந்த 1 மந்த் வந்து அதுவே வந்து அப்ளை பண்ணிப்போம். அதை மட்டும் ரிமூவ் பண்ணி விட்ருக்கேன் உங்களுக்கு வேணும்னா. பார்த்தீங்கன்னா அந்த கவின் மில்க் ஷேக் மட்டும் நான் இன்னும் 3 ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு மட்டும் ஆட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வந்துருச்சு. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா 126 ருபீஸ் வந்து டோட்டலாக காட்டுது. இது மாதிரி 126 ருபீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இப்போ நான் அப்ளை ஃப்ரீ கேஷ்னு சொல்லிட்டு ஒரு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கா, அந்த அப்ளை ஃப்ரீ கேஷ்னு வந்து கொடுக்குறேன். இப்போ அப்ளை ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா 76 ருபீஸ் தான் வருது. 50 ருபீஸ் தான் கணக்கு. ஆனால் மற்ற இந்த டேக்ஸு, இந்த டெலிவரி ஃபீஸ் இது எல்லாமே வந்து கேன்சல் ஆகி உங்களுக்கு வந்து இந்த 70 ருபீஸ் வந்து கரெக்டாக ஃப்ரீ ஆச்சு. 75 ருபீஸ் மட்டும் பே பண்ணுற மாதிரி வருது. இது வந்து நீங்கள் நிறைய ஜெப்டோவில் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா சொல்லிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இன்னொரு ஒரு பெரிய ஆஃபர் இருக்குது, அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உடனே எடுக்க போகிறேன், எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். Thank you, bye bye.